உத்திரமேரூர் அருகே அனுமந்தண்டலம் செய்யாறு ஆறு அணைக்கட்டு பகுதியில் குளிக்கச் சென்ற இளைஞர்களில் ஒருவர் தண்ணீரில் தவறி விழுந்து பலியானார். உத்திரமேரூர் தீயணைப்பு மற்றும் மீட்பு துறையினர் தண்ணீரில் அடித்து செல்லப்பட்ட இளைஞரை உயிரிழந்த நிலையில் மீட்பு. தமிழகத்தில் ஃபெஞ்சல் புயல் காரணமாக செய்யாற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. அந்த வகையில் காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் ஒன்றியத்துக்குட்பட்ட அனுமந்தண்டலம் செய்யாறு ஆறு அணைக்கட்டு பகுதியில் பல ஆயிரம் கன அடி உபரி நீர் ஆர்ப்பரித்து வெளியேறி வருகின்றது. இந்த நிலையில் திருவண்ணாமலை மாவட்டம் வெம்பாக்கம் வட்டத்திற்குட்பட்ட மாத்தூர் கிராமத்தை சேர்ந்த இளைஞர்கள் சிலர் மதியம் குளிக்க சென்றதாக கூறப்படுகின்றது. இரு இளைஞர்கள் ஆர்ப்பரித்து வரும் தண்ணீரில் தவறி விழுந்த நிலையில் ஒருவரை அருகிலிருந்தோர் காப்பாற்றி உள்ளனர். மற்றொருவரான மாத்தூர் கிராமத்தை சேர்ந்த 25 வயது மேகநாதன் என்பவர் தண்ணீரில் அடித்து செல்லப்பட்டார். இது குறித்து உத்திரமேரூர் தீயணைப்பு மற்றும் மீட்பு நிலையம் மற்றும் பெருநகர் போலீசாருக்கு அப்பகுதி மக்கள் தகவல் தெரிவித்துள்ளனர். அதைத் தொடர்ந்து அங்கு விரைந்து வந்த உத்திரமேரூர் தீயணைப்புத் துறையினர் தண்ணீரில் தவறி விழுந்த இளைஞரை தேடும் பணியில் ஈடுபட்டு உயிரிழந்த இளைஞரை மீட்டனர். இதனால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது.